சோமவார பிரதோஷம் அப்படிங்கிறது திங்கட்கிழமையில் நிகழும் பிரதோஷம் அப்படிங்கிறது இந்த பிரதோஷத்திற்குரிய கூடுதல் சிறப்பு. நவம்பர் 3ஆம் தேதி திங்கட்கிழமையோடு வரக்கூடிய இந்த பிரதோஷ நன்னாளில் கடன் தீரணும் அப்படின்னாலும், பணம் சேர வேண்டும், சொந்த வீடு அமையணும் அப்படின்னாலும் இந்த ஒரே ஒரு பொருளை பசு மாட்டிற்கு தானம் கொடுத்து பாருங்க. சிவனுடைய அருளும் நந்தியம் பெருமானின் அருளும் பரிபூர்வமாக 100% கிடைக்கப்பெற்று கடனெல்லாம் தீர்ந்து பணம் சேர்ந்து சொந்த வீடு கட்டுவதற்கான யோகம் உண்டாகும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. பிரதோஷத்தில் நித்திய பிரதோஷம், பட்ச பிரதோஷம், சோமவார பிரதோஷம், பிரளய பிரதோஷம் அப்படின்னு 20 வகை பிரதோஷங்கள் இருக்குது அப்படின்னு புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. திங்கள் சந்திர பகவானை குறிக்கும் கிழமை அப்படின்னும், பிறை சந்திரனை தலையில் தரித்த சிவபெருமானுக்கு உகந்த நாளான பிரதோஷமும் திங்களும் இணைந்து வரும் இந்த சோமவார பிரதோஷம் சிவ வழிபாட்டில் ஒரு சிறப்பான நாளாகவே சொல்லப்பட்டிருக்கு. இன்றைய பிரதோஷம் அப்படிங்கிறது பாற்கடலை கடைந்த நாள் அப்படின்னும், இந்த பாற்கடலிலிருந்து தான் சந்திர பகவானும் மகாலட்சுமி தாயாரும் தோன்றினார்கள் அப்படின்னும், இந்த பாற்கடலின் விஷத்தை அருந்திதான் ஈஸ்வரமூர்த்தி திருநீலகண்டராய் உலகை காப்பதற்காக அவதாரம் செய்தார் அப்படிங்கிறதும், சந்திர தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் பிரதோஷ நாள் சிவ தரிசனம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சோமன் அப்படின்னா சிவன் அப்படின்னும், திங்களை முடிமேல் சூடிய எம்பெருமான் சிவபெருமானுக்கு சோமவாரம் அப்படின்னு சொல்லப்படும் திங்கட்கிழமை உகந்த தினம் அப்படின்னும், தீராத வினையெல்லாம் தீர்த்து வைப்பவன் எம்பெருமான் வேதநாயகன் பரமேஸ்வரன். அதிலும் பிரதோஷ காலத்தில் திருநீலகண்டனை வழிபாடு செய்தோனா அத்தனை தோஷங்களும் நீங்கும் அப்படின்னும், சிவபெருமானையும் அவருடைய வாகனமான நந்தியம் பெருமானையும் இந்த நாளில் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது.